அவரைக்காய் பலாக்கொட்டை பொரியல் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் அவரைக்காய், பலாக்கொட்டை கொஞ்சம் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பொரியல் பண்ணலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போடலாம். கட் பண்ண ஒரு தக்காளி போடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். ஸோ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ண கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையும் அவரைக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். பலாக்கொட்டையை நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு தோல் உரிச்சு ஆட் பண்ணியிருக்கேன். இதோட அவரைக்காவையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கணும். அவரைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா போடலாம். அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக விடுங்க. தேங்காய் பூ துருவி வச்சுருந்தேன், அதை கொட்டிட்டு ஆட் பண்ணி கிளறியாச்சு. ருசியான அவரைக்காய் பலாக்கொட்டை பொரியல் ரெடி.